Chennai தாம்பரத்தில் நரிக்குறவர் இன பெண்களுக்கு நியூஸ் செவன் தமிழ் அன்புபாலம் சார்பில் தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டன. பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் நரிக்குறவர் இன பெண்களுக்கு கமலம் பெஞ்சமின் ட்ரஸ்ட் இலவச தையல் பயிற்சி வழங்கப்படுகிறது.
வேலைகளையும் பிரயாசத்திலும் சிறப்பித்து தரும்.
இப்பயிற்சியின் நிறைவு விழாவையொட்டி நியூஸ் செவன் தமிழ் அன்புபாலம் மற்றும் கமலம் பெஞ்சமின் ட்ரஸ்ட் சார்பில் நரிக்குறவர் இன பெண்களுக்கு இலவச தையல் மிஷின்கள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை மப்பேடு பகுதியில் நடைபெற்றது. அப்போது பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்களும் பத்து பேருக்கு இலவச தையல் இயந்திரங்களும் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த கமலம் பெஞ்சமின் ட்ரஸ்ட் நிறுவனர் ஜஸ்டின் தங்கராஜ், செவிலியர், வழக்கறிஞர் உள்ளிட்ட படிப்புகளை படிக்க நரிக்குறவர் இன பெண்கள் முன்வந்தால் அதற்கான செலவை ஏற்க தயார் என தெரிவித்தார்.
மீண்டும் அன்பு பாலம் மற்றும் கமலம் பெஞ்சமின் ட்ரஸ்ட் உங்களை அனைவரையும் நாங்கள் இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் கடந்த பல வருடங்களாக நாங்கள் இப்பகுதியில் இருக்கக்கூடியதான மக்களுக்கு நாங்கள் தொண்டு நிறுவனங்களின் மூலமாக பலதரப்பட்ட பலதரப்பட்டதான நிலையில் நாங்கள் அவங்களுக்கு உதவிகளை நாங்கள் செய்து வருகிறோம். கொரோனா பீரியடில் வந்துட்டு அந்த நாட்களிலிருந்து இந்த பிள்ளைகளுடையதான தேவைகள், குடும்பத்தினுடையதான அத்தியாவசிய தேவைகள், உணவு, உடைகள் மற்றும் அவர்களுக்கு தேவையான இருப்பிட தேவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் செய்து வந்தோம். இந்த நாளில் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால், அன்பு பாலம் மூலமாகவும் கமலம் பெஞ்சமின் ட்ரஸ்ட்டும் இணைந்து பிள்ளைகளுக்கு தையல் பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து தையல் எந்திரமும் கொடுக்கும்படியாக நம்ம மத்தியில் கூட வந்துட்டு ஓய்வு பெற்ற ஆய்வாளர், காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் மத்தியில் இருக்கிறாங்க. அதே போல் ஒரு பெரிய ஒரு ஸ்தாபனத்தினுடைய நிறுவனர் அவர்களும் நம்மோடு கூட இருக்கிறாங்க. சென்னை செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய பிஷப் ஜான் ஜோஷுவா அவர்களும் நம்மோடு கூட இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அன்பு பாலத்திற்கும் அதே போல் எங்களுக்கு உதவி செய்யக்கூடியதான எல்லா நிறுவனர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லுவோம்.